தாரதகதிமி தத்தித்தோம் தாரதகதிமிதோம். தகதோம் தக தரிகிடதோம் தக தரிகிட கிட தகதோம் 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 தகதிமி தகதா தகதோம் தகதிமி தகதோம் தோம் தகதோம் தகதிமி தகதா தகதோம் தகதிமி தகதோம் தோம் தகதோம் தாரதகதிமி தத்தித்தோம் தாரதகதிமி தத்தித்தோம் தகதாரதகதிமிதோ தாரதகதிமி தத்தித்தோம் தகதாரதகதிமிதோ தகதிமி தகதா.
பவள விழா கண்டிருக்கின்ற மாபெரும் இயக்கமான திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதிலே ஒரு துணை பொதுச் செயலாளர் ஒருவராக நேற்றைய முன்தினம் நம்முடைய கழகத்தின் ஒப்பற்ற தலைவர் தமிழ்நாடு அரசின் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களாலும் நம்முடைய கழக இளைஞரணியினுடைய செயலாளர் தமிழ்நாடு அரசின் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அன்பு சகோதரர் உதயநிதி அவருடைய பரிந்துரையின் பேரிலும் நம்முடைய தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகளுடைய முன்னிலையில் இன்றைக்கு துணை பொதுச் செயலாளர் ஒருவராக என்னை நியமித்து அதன் அடிப்படையில் நேற்றைக்கு சென்னையிலே நம்முடைய கழக தலைவர் அவர்களையும் அதே போல கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்களையும் கழகத்தினுடைய இளைஞரணியுடைய செயலாளர் மற்றும் தலைமை கழகத்தின் நிர்வாகிகள் எல்லாம் சந்தித்து வாழ்த்துக்களை பெற்று ஐயா கலைஞர் அவருடைய நம்முடைய பேரறிஞர் அண்ணா மற்றும் முத்தமிழ் கலைஞருடைய நினைவிடம் சென்று மரியாதை செய்துவிட்டு மலரஞ்சலி செலுத்திவிட்டு இன்றைக்கு நம்முடைய மாவட்டத்திற்கு வருகின்ற நேரத்தில் இன்றைக்கு எங்களுக்கு ஒரு வரவேற்பு நிகழ்ச்சியாக மேலும் உற்சாகமாக உழைக்க வேண்டும் என்கின்ற அந்த ஒரு உந்துதலை ஏற்படுத்துகின்ற வகையில் நீங்கள் எல்லாம் ஆர்ப்பரித்து இன்றைக்கு ஒரு வரவேற்பு நிகழ்ச்சியாக இங்கே தாராபுரத்தில் ஏற்பாடு செய்திருக்கிற இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்தித்ததும் கலந்து கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நான் உரித்தாக்கிக் கொள்கிறேன். காலையில் இதற்கு முன்பு உடுமலைப்பேட்டையில் முதல் நிகழ்ச்சி அங்கே நம்முடைய தெற்கு மாவட்ட கழகத்துடைய பொறுப்பாளராக நேற்றைக்கு முன்தினம் நம்முடைய கழக தலைவர் அவர்களாலும் கழக இளைஞர் செயலாளர்களாலும் நியமிக்கப்பட்ட அந்த பொள்ளாச்சி தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் ஈஸ்வரசாமி அவர்களும் அவரும் அங்கே வர வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார்கள். அந்த வகையில் அங்கே சென்று நம்முடைய கழக நிர்வாகிகளை சந்தித்துவிட்டு நம்முடைய கிழக்கு மாவட்டத்தினுடைய பொறுப்பாளராக மீண்டும் நம்முடைய பகுதியில் இங்கே பொறுப்பேற்று இன்றைக்கு நம்முடைய அனைவருடைய வாழ்த்துக்களையும் பெற்றிருக்கிற நம்முடைய திருப்பூர் கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர், திருப்பூர் மாநகராட்சி 4வது மண்டல குழு தலைவர் அன்பு சகோதரர் இலா பத்மநாபன் அவர்களுக்கும் பாராட்டு தெரிவிக்கின்ற வகையிலே வாழ்த்து தெரிவிக்கின்ற வகையில் நீங்கள் எல்லாம் குழுமியிருக்கின்றீர்கள். அதற்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சமிருந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு முன்னிலை வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற நம்முடைய தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், நம்முடைய தமிழ்நாடு அரசினுடைய நம்முடைய அரசினுடைய மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் மாண்புமிகு சகோதரர் கயல்விழி செல்வராஜ் அவர்கள், நம்முடைய மகளிர் அணி துணைச் செயலாளர் பொறுப்பேற்று இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிற சகோதரியார் கயல்விழி செல்வராஜ் அவர்கள், அதே போல நம்முடைய தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், கழக இளைஞரணியினுடைய துணை செயலாளர் ஒருவராக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிற நம்முடைய சகோதரர் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய கே. பிரகாஷ் அவர்களுக்கும், அதே நேரத்தில் இந்த நிகழ்ச்சியை இங்கே சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள் திரு முத்துக்குமார் உள்ளிட்ட மாவட்ட கழக நிர்வாகிகள், அதே போல நம்முடைய நகர கழகத்துடைய செயலாளர் நண்பர் கணேசன் முருகானந்தம் உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கும், அதே போல இங்கே சகோதரர்கள் முன்னிலை பொறுப்பேற்று நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிற, ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிற நம்முடைய அன்பு சகோதரர் தலைமை செயற்குழு உறுப்பினர் திரு தனசேகரன் அவர்களுக்கும், அதே போல மாவட்ட கழகத்துடைய நிர்வாகிகள் நம்முடைய சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர் சகோதரியார் பிரபாவதி பெரியசா அவர்களுக்கும், வருகை தந்திருக்கின்ற பொதுக்குழு உறுப்பினர் அனைவருக்கும், அதே போல ஒன்றிய நகர பேரூர் கழக கிளைக்கழகத்துடைய செயலாளர்களுக்கும், துணை அமைப்புகளுடைய அனைத்து முன்னாள் முன்னாள் நிர்வாகிகள், உள்ளாட்சி அமைப்பின் முன்னாள் முன்னாள் மக்கள் பிரதிநிதிகள், அதே போல் தலைவர் கலைஞரின் அன்புக்குரிய உடன்பிறப்புகள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய வணக்கத்தை மீண்டும் ஒரு முறையும், அதே போல வருகின்றிருக்கின்ற பத்திரிகையாளர், ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் அத்தனை பேருக்கும், இன்றைக்கு வருகின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை மீண்டும் உரித்தாக்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இங்கே எனக்கு முன்பு பேசிய அனைவரும் இங்கே விளக்கமாக பேசிவிட்டார்கள். நான் பேசுவதும் ஒன்றும் இல்லை என்று கருதுகிறேன். இருந்தாலும் நீங்கள் பல்வேறு பணிகளுக்கு இடையில் அந்த பணிகளை எல்லாம் விட்டுவிட்டு இந்த வரவேற்களை எல்லாம் அன்போடு வரவேற்க வேண்டும். மேலும் நாங்கள் உற்சாகமாக பணியாற்ற வேண்டும். நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் பணியாற்றுங்கள் என்கின்ற ஒரு ஆதரவு தெரிவிக்கின்ற வகையில் இங்கு வருகின்றிருக்கும் அத்தனை பேருக்கும் மீண்டும் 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 நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் இன்றைக்கு நம்முடைய கழக தலைவர் அவர்கள் நம்முடைய மேற்கு பகுதியில் இந்த கழகத்திற்கு இன்றைக்கு நம்முடைய மரியாதைக்குரிய நினைவாளர் ஐயா சாதிக் பாட்சா அவர்கள் பொருளாளராக பணியாற்றுகின்றார். அதற்கு பிறகு பெண் என்கின்ற அடிப்படையில் நம்முடைய முன்னாள் அமைச்சர் சகோதரியார் சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர்கள், அதற்கு பிறகு இன்றைக்கு ஒரு மூன்றாவது முறையாக இந்த பகுதியிலே தலைமை கழகத்தின் நிர்வாகியாக பணியாற்றுகின்ற வாய்ப்பை தந்திருக்கின்ற நம்முடைய கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், அதேபோல கழக பரிந்துரை செய்த நம்முடைய கழக இளைஞரணியுடைய செயலாளர் சகோதரர் மாண்புமிகு உதயநிதி அவர்கள் ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சமிருந்து நன்றியும், தலைமை கழகத்துடைய நிர்வாகிகளுக்கும் நெஞ்சமிருந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஏதோ நம் இந்த பகுதியினுடைய மரியாதைக்காக வழங்கப்பட்ட பொறுப்பல்ல. நம்மை பொறுத்தளவு ஏதோ நான் மட்டுமே ஒருவர் தகுதியானவன் என்பது மட்டுமல்ல, அதல்ல.
இந்த பகுதியில் கழகம் வலு சேர்க்க வேண்டும். இந்த பகுதியில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து பெரும்பான்மை தொகுதியிலும் கழகத்தின் கூட்டணி கட்சியும் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற வகையிலே நோக்கத்திலே தான் இந்த பொறுப்பை தந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் இதை பதவியாக ஏற்றில்லாமல் பொறுப்பாக ஏற்று உங்களுடைய ஒத்துழைப்பில் இன்னும் கூடுதலாக எப்பொழுதும் வழங்குகிறீர்கள், அதில் ஒன்றும் மாற்று கருத்தில்லை. தொடர்ந்து நான் இளைஞரணிய துணை செயலாளர், துணை அமைப்பாளராக, மாவட்ட அமைப்பாளராக, அதே போல மாவட்ட பொறுப்பாளராக, செயலாளராக, இளைஞரணி செயலாளர் பணியாற்றிய காலகட்டத்திலே அது எப்படி ஒத்துழைப்பு வழங்கினீர்களோ அதை விட இன்னும் கூடுதலாக இன்னும் இருப்பது அந்த தேர்தலுக்கு ஒரு 4-5 மாதம் முழு சக்தியையும் ஒவ்வொருவரும் ஒரு தியாக மனப்பான்மையோடு அர்ப்பணித்து கழகம் 7வது முறையாக ஆட்சி பொறுப்பேற்க வேண்டும். நம்முடைய கழக தலைவர் மாண்புமிகு தளபதி அவர்கள் 2வது முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்க வேண்டும். ஏதோ பொறுப்புக்காக அல்ல, பேரறிஞர் அண்ணா அவர்கள் இந்த இயக்கத்தை நாமெல்லாம் பொறுப்புக்கு வர வேண்டும் என்பதற்காக துவக்கவில்லை. அவர் அன்றைக்கு புதிதாக கட்சியை துவங்கிய நேரத்தில் கூட இது மக்களுக்காக பணியாற்ற வேண்டும், இந்த தியாக மனப்பான்மையோடு இருக்கக்கூடியவர்கள் என் பின்னால் வாருங்கள், நாடாளுமன்ற உறுப்பினராகவோ சட்டமன்ற உறுப்பினராகவோ நகரமன்ற தலைவராகவோ போய் பொறுப்புக்கு வர வேண்டும் என்பதற்காக என் பின்னால் வராதீர்கள், கல்லடியும் சொல்லடியும் கூட கிடைக்கும், எனவே அதற்கு தயாரானவர்கள் பின்னால் வாருங்கள் என்று அழைத்தார். அந்த எண்ணத்தோடு யதார்த்தமாக துவங்கப்பட்ட இயக்கம் ஒரு சமுதாய சீர்திருத்த இயக்கமாக துவங்கப்பட்ட இந்த இயக்கம் அதற்கு பிறகு அனைவருடைய வற்புறுத்தலின் பேரில்தான் தேர்தலிலே பங்கு பெறலாமா வேண்டாமா என்பதற்காக ஒரு மாநாட்டிலேயே வாக்கு சீட் வெட்டி வைத்து அதற்கு பிறகு ஜனநாயக ரீதியாக முடிவெடுக்கப்பட்டு தேர்தலிலே பங்கு பெற்று முதல் தேர்தலில் சுமார் 50 தொகுதி மன்னிக்கும் சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்பேற்றோம். அதற்கு பிறகு 1967ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அறுதி பெரும்பான்மையை பிடித்து ஆட்சி பொறுப்பேற்று அன்றைக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சரானார். தேர்தல் முடிவு வந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது போனவர்கள்லாம் கழக நிர்வாகிகள், தலைமை கழகத்துடைய நிர்வாகிகள், நம்முடைய பகுதியை சேர்ந்த கே.ஏ. மதியழகன் போன்ற ஐம்பெருந்தலைவர்கள் ஒருவரான அவரெல்லாம், மொத்தமையா கலைஞரெல்லாம், ஐயா நாங்கள் மகிழ்ச்சியோடு இருக்கிறோம், நீங்கள் ஏன் அன்றைக்கு சோர்வாக இருக்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது வருகிற செய்தியை பார்க்கிற பொழுது மக்கள் இவ்வளவு நம்பிக்கை நம்மீது வைத்திருப்பார் என்று நான் நினைக்கவில்லை. எனவே இது எப்படி நாம் அவரை நிறைவேற்றப் போகிறோம் என்றுதான் பேரறிஞர் அண்ணா அந்த அடிப்படையில் துவங்கப்பட்ட இந்த இயக்கம். எனவே இந்த மண்ணும் மக்களும் இருக்கும் வரை இந்த இயக்கத்தை யாராலும் எதுவும் செய்துவிட முடியாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு நினைக்கலாம் ஏதோ கிள்ளி எறிந்து விடலாம் என்று, இது மாபெரும் ஆலமரம். எனவே அதை தெரியாமல் நீங்கள் ஆழத்தை தன்னுடைய காலை வைக்காதீர்கள் என்றுதான் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுக்கிட்டு, அதே போல தேர்தல் ஆணையத்தை கைப்பாவையாக பயன்படுத்தி கொண்டு ஏதோ தேர்தல் பட்டியலிலே குளறுபடி செய்து வாக்குகளை பெற்று ஆட்சி பொறுப்பு வந்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் ஒவ்வொரு தொண்டனும் இருக்கும் வரை அதை உங்களால் செய்ய முடியாது, செய்ய முடியாது என்பதை மட்டும் இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக சொல்லிக் கொள்கிறேன். ஆனால் இருந்தாலும் நாம் எச்சரிக்கையாக வேண்டும். அந்த எச்சரிக்கை தான் அங்கே நம்முடைய பணியை நிலைநிறுத்த முடியும். தேர்தலில் முடிவு நல்ல முடிவுகள் ஏற்றது தான் தேர்தல் பணி நேற்றைக்கே துவங்கிவிட்டது.
எப்படி நேற்று முன்தினம் நம் பொறுப்பு அறிவிக்கப்பட்டதோ அதுபோல நேற்றே தேர்தல் பணி தமிழ்நாட்டில் துவங்கிவிட்டது, தேர்தலே துவங்கிவிட்டது என்றுதான் சொல்லலாம். வாக்காளர் பட்டியல் 2002ஆம் ஆண்டுக்கான வாக்காளர் பட்டியலை ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். இதில் என்னவென்று சொன்னால், நம்முடைய வெள்ளக்கோயில் தொகுதி ஒன்று இன்று இருந்தது அல்லவா, அப்படி இருந்த அந்த இதிலிருந்து இங்கே தாராபுரம் தொகுதியோடு சேர்க்கப்பட்டிருக்கிற பகுதி மூலனூர் ஒன்றியம் முழுவதும், அதே போல தாராபுரம் ஒன்றியத்தில் 6 பஞ்சாயத்து, குளத்துப்பாளையம் பேரூராட்சி, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலை மிக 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 கவனமாக பார்க்க வேண்டும். அதில் தான் ஏராளமான குளறுபடி. எனவே அந்த பகுதியை சார்ந்தவர் மிகவும் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் மாவட்ட கழகத்தில் பொறுப்பாளர் சொன்னது போல ஒவ்வொரு வாக்காளரிடத்திலும் 2 புகைப்படம், பாஸ்போர்ட் சைஸ் போட்டார், அது அவசியம் இருக்க வேண்டும். ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கிற சான்றுகளில் 13இல் 1 அவசியம் அவரிடத்தில் இருக்க வேண்டும். இப்படி இருக்கும் பட்சத்தில் அங்கே வரக்கூடிய BLO, அதாவது பூத் லெவல் ஆஃபீஸர் என்கிற நம்முடைய அங்கன்வாடி பணியாளர்கள், சத்துணவு பணியாளர்கள், இவரிடத்தில் தொடர்பு கொண்டு வாக்குச்சாவடி நம்முடைய முகவர்கள், அவர் மட்டுமல்ல, அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய கிளைக்கழகத்துடைய செயலாளர்கள், BLC என்று போடப்பட்டிருக்கிற கிளை வாக்குச்சாவடி குழு உறுப்பினர்கள், பிடிஏ, இவர்களெல்லாம் இணைந்து, இன்னும் சொல்லப்போனால் உள்ளாட்சி அமைப்பு முன்னாள் மக்கள் பிரதி அனைவரும் இணைந்து தான் இதை செய்ய வேண்டும் ஒழிய BLA 2 ஒரு ஒரு ஆள் செய்ய ஒருங்கிணைப்பதற்காக BLA 2 என்கிற வாக்குச்சாவடி நிலை முகவர். எனவே அவரும் இணைந்து அதே நேரத்தில் அவரால் செய்ய முடியவில்லை என்றவர் கூட மாவட்ட பொறுப்பாளர்கள் அந்தந்த ஒன்றிய நகர செயலாளர்களிடத்தில் சொல்லி அதில் ஏதாவது மாற்றம் செய்து கொண்டு கூட இந்த பணியை தீவிரமாக கண்காணிக்க வேண்டும் அடுத்த மாதம் 3ஆம் தேதி வரை. எனவே இதில் முழு கவனத்தோடு இருந்து, ஏன்னா பிஎல்ஏவாக வரக்கூடியவர்கள் பெரிய பயிற்சி பெற்றவர்கள் அல்ல, ஏதோ டெல்லியிலேருந்து வர்றாங்க அல்லது IPS, IAS, IPS படித்தவங்க அல்ல. நம்ம ஊரில் பாவம் நம்மளோட ஜனங்க தான், நம்ம வீட்டு பிள்ளைகள்லாம் சத்துணவு பணியாளராகவும் அங்கன்வாடி பணியாளராகவும் இருக்கிறார்கள். அவர்கள் தான் அந்த பணியை செய்கிறார்கள். அப்படி தவறு செய்தால் கூட வேண்டுமென்றே செய்வதற்கான வாய்ப்பு இருக்காது, தவறுதலாக செய்வார்கள். அவர்களுக்கு சரியான பயிற்சி இல்லை என்பதுதான் எங்களுக்கெல்லாம் கிடைத்திருக்கிற தகவல். எனவே அவர்களோடு பேசி அந்த சரியாக அந்த பணியை செய்வதற்கு மாவட்ட நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளே ஒத்துக்கொண்டார்கள். நம்முடைய தோழர்கள் தான் அவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று. எனவே அந்த வகையில் அனைவரும் அதை ஒத்துழைப்போடு இணைந்து அவர்களோடு இணைந்து ஒவ்வொருவரும் எந்த இடத்துல வந்து செல்கிறார்கள் காலையிலிருந்து என்பதை கண்காணித்து அந்த வாக்காளருக்கான வாக்குகளை மீண்டும் நிலைநிறுத்தினால் நிச்சயம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வரக்கூடிய சட்டமன்றத்தில் வெற்றி பெற்று மகத்தான ஆட்சி அமைப்பது உறுதி உறுதி என்பதை மட்டும் இந்த நேரத்தில் சொல்லி மீண்டும் அதற்காக நாம் இன்றையிலிருந்து நாம் சபதம் எடுத்துக்கொள்வோம். ஏதோ இன்றைக்கு 2 நாட்களாக ஏதாவது பணிகளில் அந்த கவனத்தை செலுத்தாமல் இருந்திருக்கலாம். இன்றைக்கு வீடு திரும்பியதிலிருந்து நீங்கள் அந்த பயணத்தை அந்த பணியை செய்ய வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டுக்கொண்டு வருகின்றிருக்கின்றவர்களுக்கெல்லாம் அனைவருக்கும் மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதாக நம்முடைய தோழர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அனைவரும் உணவு அருந்திவிட்டு நம்முடைய அரிமா சங்க கட்டடத்தில் பக்கத்தில் அதில் உணவு அருந்திவிட்டு அவசியம் செல்ல வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சியில கலந்து உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி அடைந்து இந்த வாய்ப்பை உருவாக்கி தந்த நம்முடைய கழக தலைவர் அவர்களுக்கும் கழகத்துடைய இளைஞரணி செயலாளருக்கும் நம்முடைய நிர்வாகிகளுக்கும் தலைமை கழகத்துடைய நிர்வாகிகளுக்கும் உங்களுக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றி. அதே போல என் அரசியல் பொது வாழ்க்கையில ஒத்துழைப்பு தந்த பத்திரிகையாளர்கள், தொலைக்காட்சி ஊடகத்தை சேர்ந்த நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, வணக்கம்.